Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அவியல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நான் இன்றைக்கி கொஞ்சம் காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸு, சவு சவு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ஒரு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக நீங்கள் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. சிறுபருப்பு சேர்த்து அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சிறுபருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் அது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வச்சு அவிச்சு தனியாக காயை எடுத்து கழுவி வச்சுக்கோங்க. அதுக்கு நான் கொஞ்சம் காய்கறியை கட் பண்ணி, உங்களுக்கு என்னென்ன காய்கறிலாம் வேணுமோ அந்த காய்கறியெல்லாம் கட் பண்ணி அவிச்சு வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக சிறுபருப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். நான் இதில் கேரட்டு, பீன்ஸு, சவு சவு இருக்குது. கொஞ்சமாக சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தூர ஊற்றல, அப்படியே தான் இருக்குது. தண்ணியை தூர ஊற்ற வேண்டாம். அவிச்சு வச்சு தண்ணியோட நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கு. தேங்காய் தேங்காய் ரெண்டு மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு, சீரகம், கொஞ்சம் எண்ணெய். இப்போ இந்த தேங்காவை நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காவை அரைச்சி வச்சுக்கலாம். ரெண்டு மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. நாலு வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. லீஃப் இப்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கறி லீஃப், வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. அரைச்சாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்க வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். வடிச்சு வச்சு அவிச்சு வச்சுருக்க வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கோங்க.
நல்லா வேகட்டும். பேனை மூடி வச்சுக்கோங்க. Five to ten minutes wait பண்ணுங்கள். அவியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி வற்ற வேண்டியிருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம டேஸ்டியான அவியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.